இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான முருங்கைக்கீரை பொரியல் தான் செய்ய போகிறோம். இந்த முருங்கைக்கீரை பொரியலுக்கு நம்ம தேங்காய், வெங்காயம் இதெல்லாம் சேர்க்க போகிறதில்ல, ரொம்ப சிம்பிளாக செய்ய போகிறோம். ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தில் இந்த கீரையோட நெய் போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் இப்போ வெயில் காலத்தில் நம்ம கம்மங்கூழ், ராகி கூழ் இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு சைடிஷ்ஷாக இந்த கீரையை வச்சு சாப்பிட்லாம், நல்ல டேஸ்ட் இருக்கும். வாங்க நம்ம இந்த முருங்கைக்கீரை பொரியலை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த முருங்கைக்கீரை பொரியல் செய்கிறதுக்காக நான் முருங்கைக்கீரையை தண்ணியில் அலசி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு கடாயில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெய்லாம் சேர்க்கக்கூடாது, அரிசி பொரியிற அளவுக்கு இதை வறுக்கணும். இப்போ அரிசி கொஞ்சம் கொஞ்சம் பொரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு அரிசி நல்லாவே பொரிஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 2 பல் அளவுக்கு பூண்டை சேர்த்துக்கலாம். இது தோலோடவே சேர்த்துடலாம். காஞ்ச மிளகா நம்ம ஒரு 3 சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வறுத்துக்கலாம். இப்போ நல்லா இது எல்லாமே வறுபட்டுருச்சு. இதை ஒரு மிக்சரில் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் கடுகுளுந்து சேர்த்துக்கலாம். கடுகுளுந்து நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம சுத்தம் செஞ்சு எடுத்து வச்சிருக்க முருங்கைக்கீரையை இதோட சேர்த்துட்டு இதை நம்ம வதக்க ஆரம்பிச்சிடலாம். இது வதங்கும் பொழுதே நம்ம கீரை பொரியலுக்கு தேவையான அளவு சால்ட்டை சேர்த்துடலாம். சால்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாகவே சேருங்க, ரொம்ப சேர்த்துறாதீங்க. ஏன்னா கீரையில் உப்புத்தன்மை இருக்கும். அதனால் கொஞ்சமாகவே நீங்கள் கீரையில் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கீரை நல்லாவே வதங்கிடுச்சு. கொரகொரப்பாக அரைச்சி வச்சிருக்க பொரி அரிசி, வேர்க்கடலை, காஞ்ச மிளகாவை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் போல் இதை வதக்கிடலாம். இப்போ நம்மளுடைய முருங்கைக்கீரை பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த முருங்கைக்கீரை பொரியலை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டையும் எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சந்திராஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் இன்னொரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.